வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக சேஃப்டியாக தீபாவளி கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்லேயும் நல்லபடியாக தீபாவளி போச்சு. இந்த வீடியோ நோன்பு வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே தட்டு நோன்பு தட்டு எப்படி ரெடி பண்ணுறது, நோன்பு கயிறு எப்படி போடுறது, அதுக்கப்புறம் நோன்பு எப்படி எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த முறை வந்து உங்களுக்கு அங்கே நம்ம எப்படி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆலங்கொம்பு வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து லிங்கம் செஞ்சு வைப்போம். செ செஞ்சு வச்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுருவோம். ஃபஸ்ட்டு விநாயகர் மஞ்சள் விநாயகர் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். அந்த விநாயகரை வச்சுட்டு அவருக்கு வந்துட்டு மூலமந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுவோம். அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு குச்சியில் வந்துட்டு பஞ்சு எண்ணெயில் நனைச்சி கொண்டு போவோம். அதை எண்ணெய் பிழிஞ்சிட்டு அதை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் கேதாரீஸ்வரருக்கு வந்துட்டு அர்ச்சனை பண்ணுவோம். அதை முடிச்சுட்டு கொண்டு போயிருக்கிற தேங்காய் உடச்சி தீபாரத்தனை காட்டிடுவோம். அதுக்கப்புறம் இந்த நோன்பு எதுக்காக எடுக்கிறோம், இந்த நோன்பு வந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு கதை படிப்போம். ஃபுல்லாக டீட்டெயிலாக படிப்பாங்க. அதை படிச்சுக்கிற வரைக்கும் நாங்கள் உட்காந்து வெயிட் பண்ணி கேட்போம். ஆனால் இந்த முறை ரொம்ப மழைங்க. மழை வந்து நிறைய இருந்ததுனால கோவில் ஃபுல்லாக ஈரமாக இருந்ததுனால நின்றுக்கிட்டே எல்லாருமே கேட்டோம். அந்த கதை படித்து முடித்ததுக்கப்புறமா மறுபடியும் எல்லாருக்குமே லிங்கத்துக்கு தட்டுக்கெல்லாம் வந்து தீபார்த்தனை காட்டுவாங்க. தீபார்த்தனை காட்டி முடித்ததுக்கப்புறமா வந்து லிங்க த லிங்கத்துக்கு வந்து வில்வ இலை இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்துட்டு இருபத்தி ஒரு சுற்று சுற்றி ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு வில்வ இலை அப்படின்ற கணக்கில் வந்துட்டு இருபத்தி ஒரு சுற்று சுற்றி போடுவோம். வில்வ இலையால் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி காட்டுவாங்க. எல்லா தட்டுக்குமே ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு கோவிலை சுற்றி வந்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இதுதான் நம்மளுடைய நோன்பு ப்ராசஸ். அன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம எதுவுமே சாப்பிட மாட்டோம். விரதம் எப்படி முடிக்கிறோம் அப்படின்னா அதிரசம், வாழைப்பழம், அரிசி உப்புமாவை செய்வாங்க. ஆக்சுவலாக வாழைப்பழம் அரிசி உப்புமா செய்ய மாட்டாங்க தான். இப்போ இப்போ வந்துட்டு சரி கொஞ்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால அரிசி உப்புமாவை மட்டும் செய்வாங்க. முறையாக பார்த்திங்கன்னா அதிரசமும் வாழைப்பழம் இதை சாப்பிட்டுட்டு தான் நம்ம விரதம் முடிக்கணும். அதுக்கப்புறம் கோவில் சுற்றி வந்துடுவோம். இது விநாயகர் கோவில். அதுக்கப்புறம் மாரியம்மன் கோவில் ஒன்று இருக்குது. அங்கேயும் போயிட்டு அம்மாவுக்கும் வத்தி கற்பூரம் காட்டி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து இந்த கோவில்லையே நிறைய பேர் கயிறு கட்டிப்பாங்க. ஏ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வீட்டுக்கு போயிட்டு என்னுடைய மாமனார் மாமியார் அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் காலெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கயிறு கட்டிட்டு அப்புறம் தான் விரதம் பண்ணுவோம். அது ரொம்ப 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 நம்ம என்ன தான் பஸ்ஸில் இடம் கிடைக்காம கஷ்டப்பட்டு நம்ம ஊருக்கு போனால் கூடமே எல்லாரோடையும் சேர்ந்து நோன்பு எடுக்கிறது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இவங்க என்னுடைய பெரியம்மா. பூஜைக்கு எல்லா வேலையும் அம்மா தான் செய்வாங்க. ரொம்ப சூப்பராக முடிஞ்சது தீபாவளியும் நோன்பும்.